அதிமுக தென் சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டம் சோழிங்கநல்லூர் அடுத்த கந்தன் சாவடியில் காளியம்மன் கோவில் அருகில் நடைபெற்றது. கந்தன் சாவடியில் உள்ள சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் அலுவலகத்தில் அதிமுக தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே ஜெயவர்தன் தொகுதி மக்களுக்கு அதிமுக வேட்பாளராக அறிமுகம் செய்யும் கூட்டம் நடைபெற்றது. இதில் சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் KP Kandan தலைமையிலும் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி செயலாளர் காரப்பாக்கம் MK Palanivel ஏற்பாட்டிலும் நடைபெற்றது. இதில் தென் சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் ஜே ஜெயவர்தன் நிர்வாகிகளுடன் பேசுகையில், தென் சென்னையில் அதிகப்படியாக ஓட்டு சோழிங்கநல்லூரில் பெற்றுத்தந்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் பள்ளிக்கரணை, மேடவாக்கம் ஆகிய பகுதிகளிலும் நாடாளுமன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.